அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் அருள் அமுதம். நம்முடைய சேனல்ல தொடர்ந்து மக்களுக்கு பயன்படும் விதமாக யோகக்கலை, ஆன்மீகம், மாற்றுமுறை மருத்துவ குறிப்புகள், ஜோதிட குறிப்புகள் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்தில் இன்னைக்கு சித்தர்கள் பயன்படுத்திய தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய தியான சிகிச்சை மூலமாக முக்கியமான ஒரு பதிவை இன்னைக்கு பார்க்க போறோம். உறக்கம். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினரும் தூக்கம் இல்லாத ஒரு நிலையில தவிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. உறக்கம் இல்லாத தவிர்க்கிறத பார்க்க முடியுது. அந்த விதத்துல இன்றைய தினம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் இன்றைய இரவு பொழுதில் ஆழ்ந்த உறக்கம், குறிப்பா கனவு தொல்லைகள் இல்லாத ஆழ்ந்த உறக்கம் உறங்குவதற்குண்டான தியான சிகிச்சையை தான் நம்ம கொடுக்க போறோம். நிறைய பேருடைய கோரிக்கைகள், உறக்கம் வருவதற்குண்டான தினந்தோறும் பதிவுகள் இருந்தா போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டாங்க. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கம் வராம மென்டல் ப்ரெஷர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட மன பாதிப்புகள் புரிஞ்சுக்கிங்களே, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் தூக்கம் இல்லாம மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு தூங்குற நிலைக்கு போகக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. அதுபோன்று இருக்கக்கூடியவர்கள் தினந்தோறும் எங்களுக்கு ஒரு தூக்கம் வருவதற்குண்டான பதிவை போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை இன்றைய தினம் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் ஆழ்ந்த உறக்கம் வருவதற்காக உங்களுக்கு தொலைதூர சிகிச்சை, தியான சிகிச்சை கொடுக்க போறோம். ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருப்பேன், தியான சிகிச்சை அப்படின்றது மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு உறுதியாக சொல்றேங்க, அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்கள் நான் சொல்லக்கூடியதை கவனமாக காது கொடுத்து நீங்க கேட்கும்போது இன்றைய தினம் இரவு ஆழ்ந்த உறக்கம் உங்களால் உறங்க முடியும். அதை நாளைக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் கூட தெரியப்படுத்தலாம். இதை நீங்கள் எப்போ பார்க்கணும் இந்த வீடியோ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய இன்று இரவு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று இரவு உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்க, நீங்கள் தூங்கலான்னு போயிட்டு உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தூங்கக்கூடிய அறையில் போயிட்டு நீங்கள் படுக்கக்கூடிய இடத்துல அமர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவையும் இந்த ஆடியோவையும் கேட்டுட்டு அப்படியே படுத்துட்டீங்கன்னா ஆழ்ந்த உறக்கத்திற்கு நான் உறுதி அளிக்கின்றேன். குறிப்பா கனவு தொல்லை இல்லாத ஆழ்ந்த உறக்கம். சரிங்களா? இப்ப நம்ம பயிற்சிக்கு போயிடுவோம். நீங்க என்ன பண்ணணும்? கண்களை மூடி, இப்ப கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்திருப்பீங்க, கண்ணாடியில உங்க முகத்தை பார்த்திருப்பீங்க. பல நேரங்கள்ல நம்ம உருவத்தை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இன்றைய தினம் இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய இந்த தொலைதூர சிகிச்சை, தியான சிகிச்சை தூக்கத்திற்கானது. இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, கண்களை மூடிக்கிட்டு என்ன பண்ணணும்னு சொல்ற முதல்ல கேட்டுங்க. உங்களுடைய முகம், கண்களை மூடிக்கிட்டு கண்ணாடியில பார்த்த உங்க முகத்தை அகக்காட்சியா மனசால நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கணும். இங்க தொலை தூர சிகிச்சை மூலமாக உறக்கத்திற்கு உண்டான தியான சிகிச்சை இப்ப நம்ம கொடுக்க போறோம். சரிங்களா? கண்களை மூடிக்குங்க, கண்களை மூடிக்குங்க. உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய கவனம் முழுவதும் உங்க முகத்தையே கவனிங்க. ஆழ்ந்து கவனமா பண்ணுங்க. உங்களுடைய கவனம் முழுவதும் உங்களுடைய முகத்தையே கண்களை மூடிக்கிட்டு கவனிங்க. கண்களை மூடிக்கிட்டு மனசால உங்க முகத்தையே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் உங்களுடைய கண்களை மூடிக்கிட்டு உங்க முகத்தையே கவனிங்க. உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் கண்களை மூடிக்கிட்டு மனசால உங்க முகத்தையே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. உங்களுடைய எண்ணங்கள் முழுவதும் கண்களை மூடிக்கிட்டு உங்க முகத்தையே கவனிங்க. உங்க கவனம் முழுவதும் கண்களை மூடிக்கிட்டு முகத்தையே கவனிங்க. எண்ணங்கள் முழுவதும் முகத்திலேயே கவனிங்க. அகக்காட்சியா மனசால கவனிங்க. ஆழ்ந்து உங்க முகத்தையே கவனிங்க. கவனம் முழுவதும் மனசால முகத்தையே கவனிங்க. எண்ணங்கள் முழுவதும் முகத்தையே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. உங்க முகத்தையே கவனிங்க. ஆழ்ந்து கவனிங்க. எண்ணங்கள் முழுவதும் முகத்தையே கவனிங்க.
அவ்வளோதாங்க. கண்களை திறந்துக்குங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பதிவு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தூங்கும் போது பார்த்துட்டு தூங்குங்க. உங்களுடைய எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்பொழுது இந்த வீடியோவை ஆன் பண்ணிட்டு பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே நீங்கள் படுத்துட்டீங்கன்னா ஆழ்ந்த உறக்கத்திற்கு நூறு விழுக்காடு உத்தரம், ஆழ்ந்த உறக்கம் வரும். கனவு தொல்லை இல்லாத உறக்கத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். இன்றைக்கு ஆழ்ந்து உறங்கிட்டு நாளை காலை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரணும்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உறக்கம் வராமல் தவிக்கக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாளை இரவு பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கான பதிவு நாளை வெளியிடப்படும். அந்த பதிவை பார்த்துட்டு நாளைய தினம் ஆழ்ந்து உறங்குங்க. நாளை சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.